இனியதோர் மாலை பொழுதில் பாரிஸின் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்துடன் இணைந்து வரும் உங்களுக்கு எமது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேவேளை இன்னும் இணைப்பை ஏற்படுத்தாது இருக்கின்ற உறவுகளே, உடனடியாக இணைந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ ஜூன் 6ஆம் தேதி வியாழக்கிழமை தொலைக்காட்சியில் நேர்காணல் ஒன்றை வழங்குகிறார். France து தேஃப ஆகியவற்றில் வெந்தர் இரவு 8 மணி செய்தி வேளையில் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அவர்கள் நேர்காணலில் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னதாக எமானுவேல் மேக்ரோ அவர்கள் தொலைக்காட்சியில் நேர்காணலை வழங்கவுள்ளார். அத்துடன் பிரான்சில் 6ஆம் தேதி முதல் நடைபெறவுள்ள இரண்டாம் உலகப் போரின் நிறைவின் France நோமண்டி தரை இறக்கத்தின் 80வது ஆண்டு நிறைவின் நினைவு நிகழ்வு France குடியரசுத் தலைவரின் தொலைக்காட்சி நேர்காணலுக்கு பின்னர் நடைபெற இருக்கிறது. முக்கிய இடம் வகிக்க உள்ளதாக இந்த விடயம் தெரிவிக்கப்படுகின்றது. காசா இஸ்ரேல் போர், உக்ரைன் போர் என்பவை தொடர்பாகவும் France குடியரசுத் தலைவர் பேசவுள்ளார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய தேர்தல்களுக்கு 3 நாட்களுக்கு முன்னதாக ஜூன் 6ஆம் தேதி வியாழன் அன்று எமானுவேல் மேக்ரோ அவர்களின் நேர்காணல் இரவு 8 மணி செய்தி வேளையில் France து தேஃபா என்பனவற்றுக்கு ஒரு பிரத்யேகமாக வழங்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனை தொலைக்காட்சி நிறுவனம் அறிவித்திருக்கிறது. இந்த பிரத்யேக நேர்காணல் France Info 27, France Info FR, France TV, TF1 Info, LCL 26 ஆகியவற்றிலும் நேரடியாக ஒளிபரப்பாகும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரான்சில் நடைபெறும் டி டேயின் 80வது ஆண்டு நிறைவு நிகழ்வில் கலந்து கொள்ள இரண்டாம் உலகப் போர் வீரர்கள் பிரான்சுக்கு வருகை புரிகின்றனர். இரண்டாம் உலகப் போரின் 60க்கும் மேற்பட்ட வீரர்கள் வெள்ளிக்கிழமை டலாஸில் இருந்து பிரான்சுக்கு புறப்பட்டிருந்தார்கள். பிரான்சில் இவர்கள் டி டேயின் 80வது ஆண்டு நிறைவு நிகழ்வில் பங்கேற்கின்றார்கள். 96 வயது முதல் 107 வயது வரையாக உள்ளவர்களை கொண்ட ஒரு குழுவுடன் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் Paris வந்தடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் நடைபெறும் டி டேயின் 80வது ஆண்டு நிறைவு நினைவேந்தலுக்காக பிரான்சுக்கு படை வீரர்களை அழைத்து வரும் பல விமானங்களில் இந்த அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானமும் ஒன்றாகும். இந்த குழுவே அமெரிக்காவில் இருந்து பாரிசுக்கு முதலில் வந்து சேர்ந்திருக்கிறது.
சுரேஸ்னெஸ் அமெரிக்கன் கல்லறையில் மாலை அணிவிக்கும் நிகழ்வில் இந்த குழு பங்கேற்க உள்ளது. ஆக் த்ரியோம்பிலும் அஞ்சலி செலுத்த இருக்கிறது. ஏறத்தாழ 1,60,000 நேச நாட்டு துருப்புக்களில் 73,000 அமெரிக்க துருப்புக்கள் 1944 ஜூன் 6 அன்று நோமண்டியில் தரையிறங்கின. 2500 அமெரிக்கர்கள் உட்பட டி-டே நாளில் மொத்தம் 4415 நேச நாட்டு படைகள் கொல்லப்பட்டார்கள். 5000க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இரண்டாம் உலகப் போர் வீரர்கள் மதிப்பளிக்கப்பட உள்ளனர். France இல் இந்த டி-டேயை நினைவு கூறவும் வீரர்களுக்கு நன்றி தெரிவிக்கவும் பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இரண்டாம் உலகப் போரின் பங்கெடுத்த வீரர்களில் சிலர் வயது முதிர்வு, சோர்வு மற்றும் உடல் ரீதியான சிரமங்களை மீறி நீண்ட அட்லாண்டிக் பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதே வேளையில் சுமார் 1,00,000 அமெரிக்க உலக போர் வீரர்கள் இன்னும் உயிருடன் இருப்பதால் நியூ ஆர்லியன்ஸில் உள்ள தேசிய இரண்டாம் உலகப் போர் அருங்காட்சியகம் அவர்களின் நினைவுகளை பாதுகாக்க பணி செய்கின்றது.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் 8 ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
பரிச புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாட்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
ஐரோப்பிய தேர்தல் நடைபெற்று முடிவுகள் வெளிவருவதற்கு ஒரு வாரம் உள்ளது. ஐரோப்பிய தேர்தலில் மூன்றில் ஒருவர் தங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொள்வார்கள் என்று கருத்துக்கள் வெளியாகின்றன. தேர்ந்தெடுத்ததில் மிகவும் உறுதியானவை தேசிய பேரணி ஏரன் 85% உறுதியாக இருப்பதாக கூறுகிறார்கள். மறுமலர்ச்சி கட்சியை தேர்ந்தெடுப்பவர்கள் 79% LFEயை தேர்ந்தெடுப்பவர்கள் 73% இருப்பார்கள் என கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. ஐரோப்பிய தேர்தல் வாக்கெடுப்பு முடிவுகளுக்கு 7 நாட்களுக்கு முன்னர் தேசிய பேரணியின் வெற்றி பற்றி பேசப்பட்டு வருகிறது. தேசிய பேரணியின் ஜோர்தான் பார்தெல்லா தலைமையிலான பட்டியல் முன்னணி வகிப்பதாக கருத்து கணிப்பு சுட்டிக்காட்டுகிறது.
இந்த கருத்து கணிப்பினை BFM தொலைக்காட்சி, லா ட்ரிபியூன் என்பனவற்றுக்காக எலாப் 1 முதலாம் தேதியன்று இதனை மேற்கொண்டு வெளியிட்டிருக்கிறது. கருத்து கணிப்பில் பிரான்சின் தீவிர வலதுசாரி கட்சியான தேசிய பேரணி 32.5% வாக்குகளை பெற்றிருக்கிறது. இது முன்னைய வாரத்துடன் ஒப்பிடுகையில் 0.5% வீழ்ச்சி கண்டுள்ளது. மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள வலரே ஏர் தலைமையிலான மறுமலர்ச்சி பட்டியல் சென்ற வாரத்தை விட 0.5% அதிகமாக பெற்று 16% எட்டியிருக்கிறது. சோசலிச கட்சி 13% தேக்க நிலையில் உள்ளது. வாக்குப்பதிவுக்கு இன்னும் ஒரு வாரமே உள்ள நிலையில் பல வாக்காளர்கள் தங்கள் விருப்பத்தை பற்றியோ அல்லது வாக்கு சாவடிக்கு செல்வது பற்றியோ இன்னும் உறுதியாக தெரிவிக்கவில்லை. 46% பேர் உறுதியாக வாக்களிப்பதாக கூறியுள்ளனர். அதே நேரத்தில் 13% பேர் வாக்களிப்பதை தீவிரமாக ஆலோசித்து வருகின்றனர். 2019 பிரான்சில் ஐரோப்பிய தேர்தல்களில் பங்கேற்பு 50.1% இருந்தது. ஐரோப்பிய நாடாளுமன்றத்தின் தரவுகளின்படி 28 நாடுகளை கொண்ட ஐரோப்பிய ஒன்றியத்தின் மொத்த அளவில் இந்த விகிதம் 51.0% எட்டியது. வாக்காளர்களில் மூன்றில் ஒருவர் தங்கள் வாக்குகளை பற்றி தங்கள் எண்ணத்தை மாற்ற முடியும் என்று கூறுகிறார்கள். 12% சாத்தியமான வாக்காளர்கள் தங்கள் முடிவை முதல் நாள் அல்லது அதே நாளில் எடுப்பதாக கூட கூறுகின்றார்கள். இது கருத்து கணிப்பு. காசாவில் முன்மொழியப்பட்ட போர் நிறுத்தத்தை ஆதரிப்பதாக France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். ஜூன் 1 தேதி சனிக்கிழமை அன்று எக்ஸ் வலைத்தளத்தில் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் இதனை மேக்ரோ அவர்கள் பதிவிட்டுள்ளார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் யூத அரசு ஒரு புதிய ஒப்பந்தத்தை முன்மொழிவதாக வெள்ளிக்கிழமை அன்று அறிவித்திருந்தார். ஹமாஸ் உலகளாவிய போர் நிறுத்தத்தை அறிவித்து பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டால் 6 வாரங்களுக்குள் காசாவில் இருந்து அதன் அனைத்து படைகளும் திரும்ப பெறப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பலஸ்தீனிய இஸ்லாமிய இயக்கமான ஹமாஸ் பணைய கைதிகளை விடுவிப்பதுடன் தொடர்புடைய காசா பகுதியில் போர் நிறுத்தத்திற்கான புதிய முன்மொழிவை பாசிட்டிவ் சாத்தியம் என்று தீர்ப்பளித்துள்ளது. பிரெஞ்சு ராணுவ வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்பப் போவதாக அறிவிக்க மேக்ரோ தயாராகி வருகின்றார் என்று மரின் லூபென் தெரிவித்துள்ளார். உக்ரைனுக்கு படையினரை அனுப்புவது தொடர்பாக எமானுவேல் மேக்ரோ அவர்கள் அவ்வப்பொழுது கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார். உக்ரைனுக்கு படைகளை அனுப்புவது தொடர்பில் நேச நாடுகளுக்கு இடையில் உடன்பாடு இதுவரை முறையாக எட்டப்படவில்லை. படை பயிற்றுவிப்பாளர்கள் என்ற போர்வையில் France படையினரை உக்ரைனுக்கு அனுப்பி வைக்க உள்ளதாக அண்மையில் France தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனை குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ வெளிப்படுத்தியிருப்பதை மரீன் லூபென் தெரிவித்துள்ளார்.
VSCO cash and carry தற்போது France நகரில் தனது புதிய 3 கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. 58 கேதுலா மரைன், 93 450, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris 10 லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி 168ஆம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
Paris ஈஃபிள் கோபுர பகுதி கே ஜெக் ஸ்ராக்கில் வைக்கப்பட்டிருந்த பிரேத பெட்டிகள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜூன் 1ஆம் தேதி சனிக்கிழமை காலை ஈஃபிள் கோபுர வாசலுக்கு அருகில் 5 பிரேத பெட்டிகள் காணப்பட்டன. இது தொடர்பாக போலீசார் மூவரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்திருக்கின்றார்கள். ஈஃபிள் கோபுர பகுதியில் உள்ள கே ஜெக் ஷ்ராக்கில் காணப்பட்ட 5 பிரேத பெட்டிகள் எதற்காக வைக்கப்பட்டிருந்தன என்பது பற்றிய விவரம் எதுவும் வெளியாகவில்லை. இந்த பிரேத பெட்டிகளை கண்ட சுற்றுலா பயணிகள் அதிர்ச்சி அடைந்தார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. ஈஃபிள் கோபுர பணியாளர்களின் கவனத்திற்கு இவை சென்றதை அடுத்து அவர்கள் போலீசாரை அழைத்திருக்கின்றார்கள். போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து பிரேத பெட்டிகளை அகற்றியிருக்கின்றார்கள். இந்த பிரேத பெட்டிகள் பிரெஞ்சு கொடியால் போர்க்கப்பட்டிருந்தது எனவும் உக்ரைனில் கொல்லப்பட்ட பிரெஞ்சு இராணுவத்தினர் என அதில் எழுதப்பட்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. போலீசார் பிரேத பெட்டிகளை அப்புறப்படுத்தியதுடன் குறிப்பிட்ட செயலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் மூவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் பல்கேரியா, உக்ரைன், Germany ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. Paris 2024 ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறுவதற்கான நாட்கள் நெருங்கி வருகின்றன. ஒலிம்பிக் போட்டியின் ஆரம்பம் செயின் நதியுடன் சம்பந்தப்பட்டுள்ளது. செயின் நதி பணிகள் நிறைவு பெறுவதாக இல்லை. இதனை சுத்திகரிப்பதற்காக பெரும் தொகை பணம் ஒதுக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது வெளியாகியுள்ள தகவலில் செயின் நதியில் 50,000 கனமீட்டர் கழிவு நீர் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவலின் மாவட்டத்தில் உள்ள கொம்ஃப்லான் செந்தொனரி பகுதியில் கழிவுநீர் உறிஞ்சும் குழாயில் வெடிப்பு ஏற்பட்டதால் கழிவுநீர் செயின் நதியில் சேர்ந்திருக்கின்றது. கழிவுநீர் கலந்துள்ள பகுதி மிக மோசமாக பாதிப்படைந்துள்ளது. கழிவுகள் நதியில் கலந்துள்ளன. நதியின் நிறம் மாறியிருப்பதையும் அவதானிக்க முடிவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கழிவுநீர் உறிஞ்சும் பணிகளை மேற்கொள்ளும் நிறுவனம் மீது தற்பொழுது நகரசபை வழக்கு தொடுத்துள்ளது. Paris நகரத்தில் நடைபெறுகின்ற ஆயுத கண்காட்சியில் பங்கெடுப்பதில் இருந்து இஸ்ரேலிய நிறுவனங்களுக்கு France தடை விதித்துள்ளது. ரஃபா மீதான இஸ்ரேலிய படை பிரிவு மேற்கொண்ட தாக்குதலுக்கு பாரிஸின் எதிர்ப்புடன் தொடர்புடைய முடிவு இது என்று பிரெஞ்சு பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த மாதம் Paris நகரத்திற்கு அருகில் இருக்கும் வில்பேந்தில் நடைபெறும் வருடாந்த ஊரோ சட்டரி ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்பு தொழில் கண்காட்சியில் இஸ்ரேலிய நிறுவனங்கள் பங்கேற்க France தடை விதித்துள்ளது. அரசாங்க அதிகாரிகளின் முடிவின் மூலம் யூரோசெட்டரி 2024 கண்காட்சியில் இஸ்ரேலிய பாதுகாப்பு துறைக்கு எந்த நிலைப்பாடும் இருக்காது என்று கொஜெஸ் ஈவெண்ட் அமைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். 74 இஸ்ரேலிய நிறுவனங்கள் ஜூன் 17 முதல் 21ஆம் தேதி வரை பாரிஸின் சர்வதேச விமான நிலையம் சார்ல்ஸ் கோல் அருகிலுள்ள கண்காட்சி மைதானத்தில் நடைபெறும் ஆயுத கண்காட்சி நிகழ்வில் கலந்து கொள்ள தயாராக இருந்தன. அவற்றில் 10 ஆயுதங்களை காட்சிப்படுத்துவதாக கொஜஸ் முன்பு அறிவித்திருந்தது. கடந்த வாரம் ஆர்வலர்கள் குழு சட்டப்பூர்வ எச்சரிக்கையை விடுத்ததுடன் காசா ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதியின் பிற பகுதிகளில் மேற்கொள்ளப்படும் குற்றங்களின் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களை வாங்குவதையும் விற்பதையும் தவிர்க்க நடவடிக்கை எடுக்குமாறு கோஜேஸை வலியுறுத்தியது. இஸ்ரேலிய பிரதிநிதிகள் பாதுகாப்பு கண்காட்சியில் பங்கேற்பதை தடுக்கும் முடிவு இறுதியில் பயங்கரவாதத்திற்கு வெகுமதி அளிக்கின்றது என்று ஒரு சமூக ஊடக இடுகையில் இஸ்ரேலின் போர் அமைச்சரவை அமைச்சர் பெனி கேன்ஸ்ட் பிரெஞ்சு பிரதமர் கேப்ரியல் அத்தாலுக்கு தெரிவித்திருக்கின்றார்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்.
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.